நாவின் மீது கவனம் செலுத்துங்கள். உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் சுவாசம் ஒன்றையொன்று சந்திக்கும் மையம். அதை உணருங்கள். அல்லது உள்மூச்சும் வெளிமூச்சும் இணையும் போதெல்லாம் இந்த நொடியில் சக்தியற்ற சக்தி நிறைந்த மையத்தை தொடும். நாம் மையம் மற்றும் சுற்றளவு என பிரிக்கப்பட்டுள்ளோம். உடல் என்பது சுற்றளவு. உடலை நாம் அறிவோம். சுற்றளவு நமக்கு தெரியும். சுற்றளவு நமக்கு தெரியும். ஆனால் மையம் எங்கே என்று நமக்கு தெரியாது. வெளிமூச்சு உள்மூச்சுடன் இணையும் போது, அவை ஒன்றாகும் போது, அது வெளிமூச்சா அல்லது உள்மூச்சா என்று நீங்கள் சொல்ல முடியாத போது ஒரு இணைவு தருணம் ஏற்படுகிறது. அது வெளியே செல்வதோ உள்ளே நகர்வதோ அல்ல. சுவாசம் நிலையானது. அது வெளியே நகரும்போது அது இயக்கவியல் கொண்டது. அது உள்ளே வரும்போது அது இயக்கவியல் கொண்டது. அது இரண்டும் இல்லாத போது, அது அமைதியாக அசையாமல் இருக்கும்போது நீங்கள் மையத்திற்கு அருகில் இருக்கிறீர்கள். உள்வரும் மற்றும் வெளிச்செல்லும் சுவாசத்தின் இணைவு புள்ளி உங்கள் மையம். அதை இந்த வழியில் பாருங்கள். சுவாசம் உள்ளே செல்லும்போது அது எங்கே செல்கிறது? அது உங்கள் மையத்திற்கு செல்கிறது. அது உங்கள் மையத்தை தொடுகிறது. அது வெளியே செல்லும்போது அது எங்கிருந்து வெளியேறுகிறது? அது உங்கள் மையத்திலிருந்து நகர்கிறது. உங்கள் மையத்தை தொட வேண்டும். அதனால தான் தாவோயிஸ்ட் ஆன்மீகவாதிகள் மற்றும் ஜென் ஆன்மீகவாதிகள் தலைமையம் அல்ல, தொப்புள் உங்கள் மையம் என்று கூறுகிறார்கள். மூச்சு தொப்புளுக்கு செல்கிறது, பின்னர் அது வெளியேறுகிறது, அது மையத்திற்கு செல்கிறது. நான் சொன்னது போல் அது உங்களுக்கும் உங்கள் உடலுக்கும் இடையே ஒரு பாலம். நீங்கள் உடலை அறிவீர்கள், ஆனால் உங்கள் மையம் எங்கே என்று உங்களுக்கு தெரியாது. சுவாசம் தொடர்ந்து மையத்திற்கு சென்று வெளியேறி வருகிறது. ஆனால் நாம் போதுமான அளவு சுவாசிக்கவில்லை. இதனால் பொதுவாக அது உண்மையில் மையத்திற்கு செல்வதில்லை. இப்போது குறைந்தபட்சம் அது மையத்திற்கு செல்வதில்லை. அதனால்தான் எல்லோரும் மையத்திற்கு வெளியே உணர்கிறார்கள். முழு நவீன உலகிலும் சிந்திக்கத் தெரிந்தவர்கள் தங்கள் மையத்தை இழந்துவிட்டதாக உணர்கிறார்கள். தூங்கும் ஒரு குழந்தையை பாருங்கள். அவரது மூச்சை கவனியுங்கள். மூச்சு உள்ளே செல்கிறது, வயிறு மேலே வருகிறது, மார்பு பாதிக்கப்படாமல் உள்ளது. அதனால்தான் குழந்தைகளுக்கு மார்புகள் இல்லை, வயிறு மட்டுமே. மிகவும் சுறுசுறுப்பான வயிறுகள். மூச்சு உள்ளே செல்கிறது, வயிறு மேலே வருகிறது, மூச்சு வெளியே செல்கிறது, வயிறு கீழே செல்கிறது, வயிறு நகர்கிறது. குழந்தைகள் தங்கள் மையத்தில் தங்கள் மையத்தில் இருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக, பேரின்பத்தால் நிறைந்தவர்களாக, சக்தியால் நிறைந்தவர்களாக, ஒருபோதும் சோர்வடையாமல் நிரம்பி வழிகிறார்கள். எப்போதும் கடந்த காலமோ எதிர்காலமோ இல்லாமல் நிகழ்காலத்தில் இருக்கிறார்கள். ஒரு குழந்தை கோபப்படலாம். அவன் கோபப்படும் போது அவன் முற்றிலும் கோபமாகிறான். அவன் கோபமாக மாறுகிறான். பின்னர் அவனுடைய கோபமும் ஓர் அழகான விஷயம். ஒருவர் முற்றிலும் கோபமாக இருக்கும்போது கோபத்திற்கு அதன் சொந்த அழகு இருக்கும். ஏனென்றால் முழுமை எப்போதும் அழகுடன் இருக்கும். நீங்கள் கோபமாகவும் அழகாகவும் இருக்க முடியாது. நீங்கள் அசிங்கமாகி விடுவீர்கள். ஏனென்றால் பாரபட்சம் எப்போதும் அசிங்கமானது. கோபத்துடன் மட்டுமல்ல, நீங்கள் நேசிக்கும்போது நீங்கள் அசிங்கமாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் மீண்டும் பாரபட்சமாக துண்டு துண்டாக இருக்கிறீர்கள். நீங்கள் முழுமையானவர் அல்ல. நீ ஒருவரை காதலிக்கும் போது காதலிக்கும் போது உன் முகத்தை பார். கண்ணாடி முன் காதலித்து உன் முகத்தை பார். அது அசிங்கமாக மிருகத்தைப் போல இருக்கும். காதலிலும் உன் முகம் அசிங்கமாகிவிடும். ஏன்? காதலும் ஒரு மோதலாகும். நீ எதையோ மறைத்து வைக்கிறாய். நீ மிகவும் கஞ்சத்தனமாக கொடுக்கிறாய். உன் காதலில் கூட நீ முழுமையானவன் அல்ல. நீ முழுமையாக முழுமையாக கொடுக்க மாட்டாய். கோபத்திலும் வன்முறையிலும் கூட ஒரு குழந்தை முழுமையானது. அவன் முகம் பிரகாசமாகவும் அழகாகவும் மாறும். அவன் இங்கேயும் இப்போதும் இருக்கிறான். அவனுடைய கோபம் கடந்த காலத்தை பற்றியதோ அல்லது எதிர்காலத்தை பற்றியதோ அல்ல. அவன் கணக்கிடுவதில்லை. அவன் கோபமாகத்தான் இருக்கிறான். குழந்தை தனது மையத்தில் உள்ளது. நீங்கள் உங்கள் மையத்தில் இருக்கும்போது நீங்கள் எப்போதும் முழுமையானவர். நீங்கள் என்ன செய்தாலும் அது முழுமையான செயலாக இருக்கும். நல்லது அல்லது கெட்டது, அது முழுமையானதாக இருக்கும். நீங்கள் துண்டு துண்டாக இருக்கும்போது, நீங்கள் மையத்திலிருந்து விலகி இருக்கும்போது, உங்கள் ஒவ்வொரு செயலும் உங்களின் ஒரு துண்டாகவே இருக்கும். உங்கள் முழுமை எதிர்வினையாற்றுவதில்லை. ஒரு பகுதி மட்டுமே மேலும் பகுதி முழுமைக்கு எதிராகச் செல்கிறது. இது அசிங்கத்தை உருவாக்குகிறது. நாமெல்லாம் குழந்தைகளாக இருந்தோம். நாம் வளர வளர ஏன் நம் சுவாசம் ஆழமற்றதாகிறது? அது ஒருபோதும் வயிற்றுக்குச் செல்வதில்லை. அது ஒருபோதும் தொப்புளை தொடுவதில்லை. அது மேலும் மேலும் கீழே செல்ல முடிந்தால் அது குறைவாகவும் குறைவாகவும் ஆழமற்றதாகிவிடும்.
ஆனால் அது மார்பை தொட்டு வெளியே செல்கிறது. அது ஒருபோதும் மையத்திற்கு செல்வதில்லை. நீங்கள் மையத்தை பற்றி பயப்படுகிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் மையத்திற்கு சென்றால் நீங்கள் முழுமையாகி விடுவீர்கள். நீங்கள் துண்டு துண்டாக இருக்க விரும்பினால் இதுதான் துண்டு துண்டாக இருப்பதற்கான வழிமுறை. நீ காதலிக்கிறாய். நீ மையத்திலிருந்து சுவாசித்தால் நீ அதில் முழுமையாக பாய்வாய். நீ பயப்படுகிறாய். நீ மிகவும் பாதிக்கப்படக்கூடியவனாக, ஒருவரிடம் யாருக்கும் திறந்தவனாக இருக்க பயப்படுகிறாய். நீ அவனை உன் காதலன் என்று அழைக்கலாம், அவளை உன் காதலி என்று அழைக்கலாம். ஆனால் நீ பயப்படுகிறாய். மற்றொன்று அங்கே இருக்கிறது. நீ முற்றிலும் பாதிக்கப்படக்கூடியவனாக, திறந்தவனாக இருந்தால் என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெரியாது. பிறகு நீ முற்றிலும், இன்னொரு அர்த்தத்தில், ஒருவருக்கு முழுமையாக கொடுக்கப்படுவதற்கு நீ பயப்படுகிறாய். நீ சுவாசிக்க முடியாது. நீ ஆழ்ந்த மூச்சு எடுக்க முடியாது. உங்கள் சுவாசத்தை மையத்திற்கு செல்லும்படி நீங்கள் தளர்த்த முடியாது. ஏனென்றால் சுவாசம் மையத்திற்கு செல்லும் தருணத்தில் உங்கள் செயல் முழுமையானதாகிறது. நீங்கள் முழுமையாக இருப்பதற்கு பயப்படுவதால் நீங்கள் ஆழமற்ற முறையில் சுவாசிக்கிறீர்கள். நீங்கள் அதிகபட்சமாக அல்ல, குறைந்தபட்சமாக மட்டுமே சுவாசிக்கிறீர்கள். அதனால்தான் வாழ்க்கை மிகவும் உயிரற்றதாக தெரிகிறது. நீங்கள் குறைந்தபட்சமாக சுவாசித்தால் வாழ்க்கை உயிரற்றதாகிவிடும். நீங்கள் அதிகபட்சமாக அல்ல, குறைந்தபட்சமாக வாழ்கிறீர்கள். நீங்கள் அதிகபட்சமாக வாழலாம். பின்னர் வாழ்க்கை நிரம்பி வழிகிறது. ஆனால் பின்னர் சிரமம் இருக்கும். வாழ்க்கை நிரம்பி வழிந்தால் நீங்கள் ஒரு கணவராக இருக்க முடியாது, மனைவியாக இருக்க முடியாது. எல்லாம் கடினமாகிவிடும். வாழ்க்கை நிரம்பி வழிந்தால் அன்பு நிரம்பி வழியும். பிறகு நீங்கள் ஒன்றில் ஒட்டிக்கொள்ள முடியாது. பிறகு நீங்கள் எல்லா இடங்களிலும் பாய்ந்து செல்வீர்கள். எல்லா பரிமாணங்களும் உங்களால் நிரப்பப்படும். பின்னர் மனம் ஆபத்தை உணர்கிறது. எனவே உயிருடன் இல்லாமல் இருப்பது நல்லது. நீங்கள் எவ்வளவு அதிகமாக இறந்திருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக இறந்திருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக எல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். பின்னர் நீங்கள் எஜமானராகவே இருப்பீர்கள். நீங்கள் கட்டுப்படுத்த முடியும் என்பதால் நீங்கள் எஜமானர் என்று உணர்கிறீர்கள். உங்கள் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். உங்கள் அன்பை கட்டுப்படுத்தலாம்.
எல்லாவற்றையும் நீங்கள் கட்டுப்படுத்தலாம். ஆனால் இந்த கட்டுப்பாடு உங்கள் குறைந்தபட்ச சக்தி மட்டத்தில் மட்டுமே சாத்தியமாகும். எல்லோரும் எப்போதாவது ஒரு நேரத்தில் அல்லது இன்னொரு நேரத்தில் திடீரென்று குறைந்தபட்ச மட்டத்திலிருந்து அதிகபட்சத்திற்கு மாறும் தருணங்கள் இருப்பதை உணர்ந்திருக்க வேண்டும். நீங்கள் ஒரு மலை வாசஸ்தலத்திற்கு செல்கிறீர்கள். திடீரென்று நீங்கள் நகரத்திலிருந்தும் அதன் சிறையிலிருந்தும் வெளியேறிவிட்டீர்கள். நீங்கள் சுதந்திரமாக உணர்கிறீர்கள். வானம் பரந்து விரிந்து, காடு பசுமையாக, உயரம் மேகங்களைத் தொடுகிறது. திடீரென்று நீங்கள் ஒரு ஆழமான மூச்சை எடுக்கிறீர்கள். நீங்கள் அதை கவனிக்காமல் இருக்கலாம். இப்பொழுது நீங்கள் ஒரு மலைவாசஸ்தலத்திற்கு சென்றால் கவனியுங்கள், மாற்றத்தை ஏற்படுத்துவது உண்மையில் மலைவாசஸ்தலம் அல்ல, அது உங்கள் சுவாசம். நீங்கள் ஒரு ஆழமான மூச்சை எடுக்கிறீர்கள். நீங்கள் ஆ ஆடு என்று சொல்கிறீர்கள். நீங்கள் மையத்தை தொடுகிறீர்கள். நீங்கள் ஒரு கணம் முழுமையாகி விடுகிறீர்கள். எல்லாம் பேரின்பம். அந்த பேரின்பம் மலைவாசஸ்தலத்திலிருந்து வரவில்லை. அந்த பேரின்பம் உங்கள் மையத்திலிருந்து வருகிறது. நீங்கள் அதை திடீரென்று தொட்டுவிட்டீர்கள். நகரத்தில் நீங்கள் பயந்தீர்கள். எல்லா இடங்களிலும் மற்றவர்கள் இருந்தனர். நீங்கள் கட்டுப்படுத்திக் கொண்டிருந்தீர்கள். உங்களால் கத்த முடியவில்லை, சிரிக்க முடியவில்லை. என்ன ஒரு துரதிருஷ்டம்! தெருவில் பாடி நடனமாட முடியவில்லை. நீங்கள் பயந்தீர்கள். ஒரு போலீஸ்காரர் எங்கோ மூலையில் இருக்கிறார், அல்லது பாதிரியார், அல்லது நீதிபதி, அல்லது அரசியல்வாதி, அல்லது ஒழுக்கவாதி. யாரோ ஒருவர் மூலையில் இருக்கிறார். எனவே நீங்கள் தெருவில் நடனமாட முடியாது. பெர்ட்ராண்ட் ரஸ்ஸல் எங்கோ சொல்லியிருக்கிறார், நான் நாகரிகத்தை விரும்புகிறேன், ஆனால் நாம் மிக அதிக விலை கொடுத்து நாகரிகத்தை அடைந்துள்ளோம். நீங்கள் தெருக்களில் நடனமாட முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு மலைவாசஸ்தலத்திற்கு சென்று திடீரென்று நடனமாடலாம். நீங்கள் வானத்துடன் தனியாக இருக்கிறீர்கள். வானம் ஒரு சிறைச்சாலை அல்ல. அது வெறுமனே திறந்து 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 கொண்டிருக்கிறது. பரந்த, எல்லையற்றது. திடீரென்று நீங்கள் ஆழமாக மூச்சை இழுக்கிறீர்கள். அது மையத்தையும் பேரின்பத்தையும் தொடுகிறது. ஆனால் அது நீண்ட காலத்திற்கு அப்படி இல்லை. ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்திற்குள் மலைவாசஸ்தலமும் மறைந்துவிடும். நீங்கள் அங்கே இருக்கலாம், ஆனால் மலைவாசஸ்தலமும் மறைந்துவிடும். உங்கள் கவலைகள் மீண்டும் வரும். நகரத்திற்கு போன் செய்யவோ உங்கள் மனைவிக்கு கடிதம் எழுதவோ நீங்கள் யோசிக்கத் தொடங்குவீர்கள்.
நீங்கள் இப்போதுதான் வந்துவிட்டீர்கள். புறப்பட ஏற்பாடுகளை செய்கிறீர்கள். நீங்கள் திரும்பி வந்துவிட்டீர்கள். அந்த மூச்சு உண்மையில் உங்களிடமிருந்து வரவில்லை. அது திடீரென்று நடந்தது. சூழ்நிலை மாறியதால் கியர் மாறியது. நீங்கள் ஒரு புதிய சூழ்நிலையில் இருந்தீர்கள். பழைய வழியில் சுவாசிக்க முடியவில்லை. எனவே ஒரு கணம் ஒரு புதிய மூச்சு வந்தது. அது மையத்தை தொட்டது. நீங்கள் பேரின்பத்தை உணர்ந்தீர்கள். நீங்கள் ஒவ்வொரு கணமும் மையத்தை தொடுகிறீர்கள் என்று சிவன் கூறுகிறார். அல்லது நீங்கள் தொடவில்லை என்றால் அதை தொடலாம். ஆழமான மெதுவான மூச்சை எடுங்கள். மையத்தை தொடவும். மார்பிலிருந்து சுவாசிக்காதீர்கள். அது ஒரு தந்திரம். நாகரிகம், கல்வி, ஒழுக்கம் அவை ஆழமற்ற சுவாசத்தை உருவாக்கியுள்ளன. மையத்திற்குள் ஆழமாகச் செல்வது நல்லது. ஏனென்றால் இல்லையெனில் நீங்கள் ஆழமான சுவாசத்தை எடுக்க முடியாது. மனிதகுலம் பாலினத்தை நோக்கி அடக்க முடியாததாக மாறாவிட்டால் மனிதன் உண்மையில் சுவாசிக்க முடியாது. சுவாசம் அடிவயிற்றில் ஆழமாகச் சென்றால் அது பாலியல் மையத்திற்கு ஆற்றலை தருகிறது. அது பாலியல் மையத்தை தொடுகிறது. அது பாலியல் மையத்தை உள்ளிருந்து மசாஜ் செய்கிறது. பாலியல் மையம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் உயிருடனும் மாறுகிறது. நாகரிகம் பாலினத்தை பற்றி பயப்படுகிறது. நம் குழந்தைகள் தங்கள் பாலியல் மையங்களை, அவர்களின் பாலியல் உறுப்புகளை தொட நாம் அனுமதிப்பதில்லை. நிறுத்து, தொடாதே என்று சொல்கிறோம். ஒரு குழந்தை முதலில் தனது பாலியல் மையத்தை தொடும்போது அவரை பாருங்கள். பின்னர் நிறுத்து என்று சொல்லி பின்னர் அவரது சுவாசத்தை கவனியுங்கள். நிறுத்து, உன் செக்ஸ் மையத்தை தொடாதே என்று நீங்கள் சொல்லும்போது மூச்சு உடனடியாக ஆழமற்றதாகிவிடும். ஏனென்றால் அது செக்ஸ் மையத்தை தொடுவது அவனது கை மட்டுமல்ல, ஆழத்தில் சுவாசமும் அதை தொடுகிறது. மேலும் சுவாசம் அதை தொட்டுக்கொண்டே இருந்தால் கையை நிறுத்துவது கடினம். கை நின்றால் அடிப்படையில் அது அவசியம், தேவை. சுவாசம் தொடக்கூடாது, ஆழமாகச் செல்லக்கூடாது. அது ஆழமாக இருக்க வேண்டும். நாம் செக்ஸ் பற்றி பயப்படுகிறோம். உடலின் கீழ்ப்பகுதி உடல் ரீதியாக மட்டும் தாழ்ந்ததல்ல, அது ஒரு மதிப்பாகவும் தாழ்ந்துவிட்டது. அது தாழ்வானது என்று கண்டிக்கப்படுகிறது. எனவே ஆழமாகச் செல்லாதீர்கள், ஆழமற்றதாக இருங்கள். நாம் கீழ் நோக்கி மட்டுமே சுவாசிக்க முடியும் என்பது துரதிருஷ்டவசமானது. சில சாமியார்கள் அனுமதிக்கப்பட்டால் அவர்கள் முழு பொறிமுறையையும் மாற்றுவார்கள். அவர்கள் உங்களை தலையில் மேல் நோக்கி சுவாசிக்க மட்டுமே அனுமதிப்பார்கள். பின்னர் நீங்கள் பாலினத்தை உணரவே மாட்டீர்கள். பாலினமற்ற மனித குலத்தை நாம் உருவாக்க வேண்டுமென்றால் நாம் சுவாச அமைப்பை மாற்ற வேண்டும். சுவாசம் தலைக்குள் சென்று தலையில் ஏழாவது மையமான சஹஸ்ரருக்கு சென்று பின்னர் வாய்க்கு திரும்ப வேண்டும். இது வாயிலிருந்து சஹஸ்ரருக்கு செல்லும் பாதையாக இருக்க வேண்டும். அது ஆழமாக கீழே செல்லக்கூடாது. ஏனெனில் கீழே செல்வது ஆபத்தானது. நீங்கள் ஆழமாகச் செல்கிறீர்கள். உயிரியலின் ஆழமான அடுக்குகளை நெருங்குகிறீர்கள். நீங்கள் மையத்தை அடைகிறீர்கள். அந்த மையம் பாலியல் மையத்திற்கு அருகில் உள்ளது, சற்று அருகில் உள்ளது. அது இருக்க வேண்டும். ஏனென்றால் செக்ஸ் என்பது வாழ்க்கை. இதை இந்த வழியில் பாருங்கள். சுவாசம் என்பது மேலிருந்து கீழாக வாழ்க்கை. செக்ஸ் என்பது மறுமூலையிலிருந்து வாழ்க்கை, கீழே இருந்து மேல் நோக்கி. பாலியல் ஆற்றல் பாய்கிறது மற்றும் சுவாச ஆற்றல் பாய்கிறது. சுவாச பாதை மேல் உடலில் உள்ளது மற்றும் பாலியல் பாதை கீழ் உடலில் உள்ளது. அவை சந்திக்கும் போது அவை உயிரை உருவாக்குகின்றன. அவை சந்திக்கும் போது அவை உயிரியல் உயிர் ஆற்றலை உருவாக்குகின்றன. எனவே நீங்கள் உடல் உறவை பற்றி பயப்படுகிறீர்கள் என்றால் இருவருக்கும் இடையில் ஒரு தூரத்தை உருவாக்குங்கள். அவர்களை சந்திக்க அனுமதிக்காதீர்கள். எனவே உண்மையில் நாகரிக மனிதன் ஒரு ஆண்மை குறைவுள்ள மனிதன். அதனால்தான் நமக்கு மூச்சை பற்றி தெரியாது. மேலும் இந்த சூத்திரத்தை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். சிவன் கூறுகிறார், உள்மூச்சும் வெளிமூச்சும் இணையும் போதெல்லாம் இந்த நேரத்தில் ஆற்றல் இல்லாத ஆற்றல் நிறைந்த மையத்தை தொடும். அவர் மிகவும் முரண்பாடான சொற்களை பயன்படுத்துகிறார். ஆற்றல் இல்லாதது, ஆற்றல் நிறைந்தது. உங்கள் உடல்கள், உங்கள் மனம் அதற்கு எந்த சக்தியையும் கொடுக்க முடியாது என்பதால் அது ஆற்றல் இல்லாதது. உங்கள் உடல் ஆற்றல் அங்கு இல்லை, உங்கள் மன ஆற்றல் அங்கு இல்லை. எனவே உங்கள் அடையாளத்தை நீங்கள் அறிந்தவரை அது ஆற்றல் இல்லாதது. ஆனால் அது ஆற்றல் நிறைந்தது. ஏனெனில் அது உங்கள் உடல் ஆற்றலால் அல்ல, பிரபஞ்ச ஆற்றலின் மூலத்தை கொண்டுள்ளது. உங்கள் உடல் சக்தி வெறும் எரிபொருள் சக்தி. அது பெட்ரோல் தவிர வேறில்லை. நீங்கள் எதையாவது சாப்பிடுகிறீர்கள், எதையாவது குடிக்கிறீர்கள், அது ஆற்றலை உருவாக்குகிறது. அது உடலுக்கு எரிபொருளை கொடுக்கிறது. சாப்பிடுவதையும் குடிப்பதையும் நிறுத்துங்கள், உங்கள் உடல் இறந்துவிடும். இப்போது மட்டுமல்ல, உங்களிடம் பெட்ரோல் தேக்கங்கள் இருப்பதால் குறைந்தது மூன்று மாதங்களாவது ஆகும். நீங்கள் அதிக சக்தியை சேகரித்துள்ளீர்கள். எந்த பெட்ரோல் நிலையத்திற்கும் செல்லாமல் குறைந்தது மூன்று மாதங்களாவது அது இயங்க முடியும். அது இயங்க முடியும். அதற்கு ஒரு நீர்த்தேக்கம் உள்ளது.
அவசர நிலைக்கு, எந்த அவசர நிலைக்கும் உங்களுக்கு அது தேவைப்படலாம். இது எரிபொருள் ஆற்றல் மையம் எந்த எரிபொருள் சக்தியையும் பெறுவதில்லை. அதனால்தான் சிவன் அதை ஆற்றல் இல்லாதது என்று கூறுகிறார். இது உங்கள் உணவு மற்றும் பானத்தை சார்ந்தது அல்ல. இது அண்டமூலத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது அண்ட ஆற்றல். அதனால்தான் அவர் ஆற்றல் குறைவான ஆற்றல் நிறைந்த மையம் என்று கூறுகிறார். சுவாசம் வெளியேறும் அல்லது உள்ளே வரும் மையத்தை நீங்கள் உணரக்கூடிய தருணம் சுவாசங்கள் இணையும் புள்ளி. அந்த மையம், நீங்கள் அதை அறிந்தால் ஞானம்.